அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் ஜெயா மற்றும் விஜயாவின் பிறவியான இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிப்புவின் கதை பார்த்தோம். இந்த வீடியோவில் அடுத்ததா அவங்க எந்த பிறவி எடுத்தாங்கன்னு பார்ப்போம் வாங்க. சனகாதி முனிவர்களின் சாபத்தின்படி ஜெயா மற்றும் விஜயா இந்த மண்ணுலகத்தில் 3 பிறவிகள் பிறக்க வேண்டும். முதல் பிறவியாக இரண்யாக்ஷன் மற்றும் இரண்யகசிப்புவா பிறந்தாங்க. இரண்டாவது பிறவியாக தேட்ராயுகத்தில் ஜெயா ராவணனாகவும் விஜயா கும்பகர்ணனாகவும் பிறந்தார்கள். லங்காதிபதியான ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன். சிவபெருமான் ராவணனுக்கு ஒரு வரம் அளித்திருந்தார். அதாவது மனிதனால் மட்டுமே ராவணனை வதம் செய்ய இயலும். ஆனால் ஒரு சாதாரண மனிதனால் ரொம்ப வலிமையான ராவணனை வதம் செய்வது என்பது இயலாத காரியம். அதனால் தேவர்கள் விஷ்ணுவிடம் முறையிட பகவான் ஸ்ரீமன் நாராயணனே இந்த நிலவுலகில் அவதரித்து மனிதனாக வாழ்ந்து ராவணனை வதம் செய்தார். அதாவது நாராயணனின் ராம அவதாரம் என்பது மனித அவதாரம் ஆகும். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் எந்த ஒரு மாயா சக்தியையும் பயன்படுத்தவில்லை. மனிதனாக வாழ்ந்து ராவணனை வதம் செய்தார். பல வருடங்களா புத்திரர்கள் இல்லாத தசரத மகாராஜா அஸ்வமேத யாகம் மற்றும் புத்திரகாமஷ்டி யாகம் செய்து அதில் கிடைத்த பலனான பாயாசத்தை மனைவியர்களுக்கு வகுத்து கொடுத்து புத்திர பாக்கியம் பெற்றார். தசரத மகாராஜர் போன பிறவியில் மிக சிறந்த ரிஷியான கஷ்யப மகரிஷி ஆவார். அவர் நாராயணனிடம் தாங்களே எனக்கு மகனாக வந்து பிறக்க வேண்டும் அப்படின்ட்டு வேண்டிக் கொண்ட வரத்தினால்தான் அடுத்த பிறவியில் ராமர், அதாவது ஸ்ரீமன் நாராயணனே தசரத மகாராஜாவுக்கு மகனாக பிறப்பார். யாகத்தில் தோன்றிய பாயாசத்தை குடித்ததன் பலனாக முதல் மனைவியான கௌசல்யாவுக்கு ராமர் மகனாக பிறப்பார். இரண்டாவது மனைவியான கைகேயிக்கு பரதன் பிறப்பார். மூன்றாவது மனைவியான சுமித்திரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகனன் என்று இரட்டையர்கள் பிறப்பார்கள். ராமருக்கு 12 வயசு இருக்கும்போது சீதையை கல்யாணம் பண்ணிப்பார். இன்னும் 12 வருஷங்கள் ராஜ்யத்தில் அவங்க சுபமாக வாழ்வாங்க. ஒரு நாள் தசரத மகாராஜா தனக்கு வயசாயிடுச்சு, தன்னுடைய மகனான சிறந்த குணங்களுடைய ராமனுக்கு முடிசூட்டலாம் என்று முடிவு செய்த போது எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி மந்தாரை, அதாவது கூனி என்பவள் கைகேயியோடைய மனசை மாற்றி தசரதற்கு எதிராக திருப்புவா. கைகேயிய பரதனை ராஜாவாக்க வேண்டும், ராமரை வனவாசம் அனுப்ப வேண்டும் என்று தசரதரிடம் வேண்ட சொல்லுவா மந்தாரை. கைகேயியும் மந்தாரை சொன்னபடியே பல வருடங்களுக்கு முன் தசரதர் கைகேயிக்கு செய்து தந்த சத்தியத்தின் பேரில் 3 வரங்கள் வினவுவாள். அதாவது ராமர் நாட்டாளக்கூடாது, தன்னுடைய மகனான பரதன் தான் நாட்டாள வேண்டும், ராமன் 14 வருடம் வனவாசம் செல்ல வேண்டும் என்று கேட்பாள்.
தசரதர் ரொம்பவே உடஞ்சி போயிடுவார். இருந்தாலும் சத்தியம் பண்ணி தந்துட்டோமே என்றதுனால ராமரை 14 வருடங்கள் வனவாசம் அனுப்புவார். ராமரும் தந்தை சொல்லுக்கிணங்க 14 வருடங்கள் வனவாசம் செல்வார். சீதா மற்றும் லக்ஷ்மணனும் வனவாசம் செல்வார்கள். நம் அனைவருக்கும் தெரிந்தது போலவே 14 வருடங்களுடைய கடைசி வருடத்தில் சீதையை ராவணன் கடத்தி செல்ல வானர படையின் உதவியோடு ராமர் ராவணன் மற்றும் கும்பகர்ணனை வதம் செய்து சீதையை மீட்டுச் செல்வார். விஷ்ணு ஜெயா மற்றும் விஜயாவுக்கு கொடுத்த வாக்கின்படி இந்த பிறவியிலும் அவரே ராவணன் மற்றும் கும்பகர்ணனை வதம் செய்து ஜெயா மற்றும் விஜயாவை காப்பாற்றுவார். ஜெயா மற்றும் விஜயா அடுத்த பிறவியாக துவாபர யுகத்தில் சிசுபாலன் மற்றும் தண்டவக்ராவாக பிறப்பார்கள். இவங்க இரண்டு பேரையும் கிருஷ்ண பகவான் வதம் செய்து ஜெயா மற்றும் விஜயாவை காப்பாற்றுவாங்க.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.